ரஷ்யாவிடமிருந்து India கச்சா எண்ணெயை வாங்கினால் கூடுதல் வரி விதிப்பேன் என அமெரிக்க அதிபர் DonaldTrump பகிரங்கமாக மிரட்டியுள்ளார். இதனால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை அதிகரிக்கலாம் என அச்சம் எழுந்துள்ளது. இந்தியாவின் மொத்த எண்ணெய் தேவையில் சுமார் 15% மட்டுமே உள்நாட்டு உற்பத்தியின் மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறது. மீதமுள்ள 85% எண்ணெய் தேவைக்கு வெளிநாடுகளையே India நம்பியுள்ளது. தற்போதைய சூழலில் Russia, ஐக்கிய அரபு அமீரகம், ஈராக் உள்ளிட்ட 39 நாடுகளில் இருந்து எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறது India. 2018 ரஷ்யாவிடமிருந்து India இறக்குமதி செய்த எண்ணெயின் அளவு 1.8% இருந்தது. ஆனால் 2024 2025 நிதியாண்டில் இது 35% உயர்ந்துள்ளது. இதற்கு காரணம் விலை மலிவு மற்றும் தள்ளுபடி என சொல்லப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார் ஆகியவற்றின் எண்ணெயை விட மலிவான விலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்கிறது India. இதனை நிறுத்துமாறு trump தொடர்ந்து கெடுபிடி கொடுத்து வருகிறார். மேலும் உக்ரைனில் கொல்லப்படும் மக்கள் பற்றி இந்தியாவுக்கு அக்கறை இல்லை எனவும் விமர்சித்துள்ளார். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து கதிரியக்க பொருட்களை america இறக்குமதி செய்து கொள்கிறது. அது மட்டும் சரியான முடிவா என சீனா குற்றம் சாட்டியுள்ளது. India Russia இடையேயான எண்ணெய் வர்த்தகம் நிறுத்தப்பட்டால் சந்தையில் பெட்ரோல் டீசல் விலை அதிகரிக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏனெனில் விலை கூடுதலான எண்ணெயை வாங்குவதால் அரசுக்கு ஏற்படும் நஷ்டத்தை ஈடுகட்ட அரசே விலையை ஏற்றக்கூடும் என்கின்றனர் சந்தை நிபுணர்கள். இதில் இன்னொரு சிக்கலும் ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யாவிற்கு மாற்றாக யாரிடமிருந்து எரிபொருளை வாங்குவது என்பதுதான் பெரிய தலைவலியாக இருக்க போகிறது. ஏற்கனவே மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து வாங்கும் எண்ணெய் விலை அதிகமானதாக உள்ளது. அல்ஜீரியா உள்ளிட்ட சில ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் எண்ணெயை வாங்கலாம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் ஆப்பிரிக்காவின் பல நாடுகளில் கணிசமான அளவில் முதலீடுகளை அதிகரித்துள்ளது சீனா. இதனால் ஆப்பிரிக்காவில் இருந்து எண்ணெயை வாங்குவது சாத்தியப்பட்டாலும் அது உடனடி தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்காது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் முடிவு முழுக்க வர்த்தக முடிவே தவிர அரசியல் முடிவல்ல என வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் america இந்தியாவை அச்சுறுத்துவது முறையற்றது என விமர்சித்துள்ள அவர், நாட்டின் தேவையை பொறுத்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதே நிலை நீடித்தால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை கடுமையாக உயரும் எனவும் நிபுணர்கள் எச்சரித்திருப்பது மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.